கேப்டன் விஜயகாந்த் நடித்த பாட்டுக்கொரு தலைவன் அவருடைய புகழையும் அவருடைய நளினமான நடனத்தையும் அவருடைய நகைச்சுவை உணர்வையும் அதே சமயத்தில் அவருடைய வித்தியாசமான சண்டை காட்சிகளும் நிறைந்த படமாக இதை உருவாக்கியிருந்தார் கேப்டனின் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். பாட்டுக்கொரு தலைவன் படத்தின் கதையை எழுதியவர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் தான். அதற்கு திரைக்கதை வசனம் எழுதி டைரக்ஷன் செய்தவர் கேப்டனின் அன்பிற்குரிய எழுத்தாளர் லியாக்கத் அலிகான். பாடல்கள் கங்கை அமரன், இளையராஜா, இசை இளையராஜா, ஒளிப்பதிவு Rajarajan, editing G Jayachandran D F T, நடனம் பிரபுதேவாவின் தந்தை சுந்தரம் மாஸ்டர் நடனம் அமைத்திருந்தார். சண்டை காட்சிகள் சூப்பர் சுப்ராயன். பாட்டுக்கொரு தலைவன் படத்தில் கேப்டனும் சோபனாவும் ரசிக்க வைக்கும் அளவுக்கு மிக அழகான ஒரு காதல் காட்சிகளை கொண்ட திரைப்படமாகவும் இருந்தது. மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு போராளியாகவும் அவர் இருப்பார். பாட்டுக்கொரு தலைவன் படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். ஊர் பெரிய மனிதர் வேலுச்சாமி நம்பியார், செண்பகம் கே ஆர் விஜயா தம்பதிகளின் செல்ல மகன் அறிவு என்கின்ற விஜயகாந்த். அறிவு ஆள் நன்றாக வளர்ந்திருந்தாலும் தெளிவில்லாமல் அப்பாவித்தனமாக அனைவரிடமும் நடந்து கொள்கின்றார். தங்கள் ஒரே மகன் இவ்வாறு இருப்பது கண்டு வேலுச்சாமியும் செண்பகமும் வருந்துகிறார்கள். வெள்ளந்தியான இளைஞனாக, எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய இளைஞனாக அவர் அப்பாவியாகவே இருப்பார். நகரத்தில் இருந்து கிராமத்திற்கு வரும் அமைச்சர் மருதநாயகத்தின் விஜயகுமார் மகள் சாந்திக்கும் சோபனாவுக்கும் அறிவுக்கும் சாந்திக்கும் காதல் ஏற்படுகிறது. தன் மகனின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு பகையாளியான மருதநாயகத்தின் வீட்டிற்கு சென்று வேலுச்சாமி செண்பகம் தம்பதிகள் பெண் கேட்டு செல்கின்றனர். ஆனால் சாந்தியோ அறிவை காதலிக்கவில்லை என்றும் நான் ஒன்றும் கிறுக்கனை கட்டிக்கொள்ள நான் ஒன்றும் கிறுக்கி இல்லை என்று இடித்திருந்து பேசிவிடுவார். மருதநாயகம் தன் மகளின் பேச்சை கேட்டு அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவார். அவமானம் தாங்காமல் விஜயகாந்தின் தந்தை வேலுச்சாமி உயிரை விடுகிறார். அவர் இறந்தவுடன் செண்பகமும் அறிவும் அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்கின்றனர். அறிவு சாந்தி நினைவாகவே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிறான். அந்த ஊரிலும் சாந்தியை சந்திக்கின்றான் அறிவு. சாந்தி அறிவுடன் பேச முயற்சிக்கின்றாள். ஆனால் அறிவோ அவளை வெறுக்கின்றான். சாந்தி அவனை சமாதானப்படுத்தி பெண் கேட்டு வந்த அன்று என்ன நடந்தது என்பதையும் தன் அப்பா தான் அப்படி பேசுவதற்கு காரணம் என்றும் உண்மையை சொல்கின்றார். அப்படி சொல்லாவிட்டால் உங்களை கொன்று விடுவேன் என்று அவர் சொல்லியிருந்தார். அதனால்தான் என் தந்தை சொல்படி கேட்டு உங்கள் அப்பா அம்மாவை நான் அவமானப்படுத்தினேன் என்று கேட்டு கெஞ்சி மன்னிப்பு கேட்கின்றார் சோபனா. இதை கேட்டு செண்பகம் கே ஆர் விஜயாவும் அறிவும் விஜயகாந்தும் மனம் மாறி சாந்தியை ஏற்றுக்கொள்கிறார்கள். படத்தில் சிறப்பான பல பாடல்கள் இருந்தன. நினைத்தது யாரோ நீதானோ, எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு என்ற பாடலும், அழகிய நதி என அதில் வரும் அலையென திருமணம் கலந்தனவே என்ற ஆகிய பாடல்களும் அன்றைக்கே சூப்பர் ஹிட் ஆனது. விஜயகாந்தின் வெள்ளந்தியான கிராமத்தானுக்கே உரிய அந்த இயல்பான நடிப்பும், சோபனாவின் அந்த துடுக்குத்தனமும், நகரத்து பெண்ணுக்கே உரிய அந்த துருதுருப்பும், அவர்களுக்குள் ஏற்படுகின்ற அந்த காதலும், அவர்களுக்குள் வருகின்ற அந்த பிரிவும் ரசிக்க வைத்தன. இந்த படம் சிறப்பாக ஓடி கிராமங்கள் தோறும் பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம்தான் பாட்டுக்கொரு தலைவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.